புரிதல் இருக்கிறது. அது முற்றிலும் தவறு. இயற்கைக்கு உட்பட்ட புதுமைகளும் உண்டு. வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் அழிந்து கொண்டிருக்கிறவன் ஒரு கட்டத்தில் மீட்டுருவாக்கம் செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்வது, புரிந்து கொள்வது என்பது மிகச்சிறந்த செயல். ஆனால் நம்மளால் முடியல. அதுவும் புதுமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கைக்கு உட்பட்டது மட்டுமல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்டதும் இயற்கைக்கு உட்பட்டதுமே புதுமை. இப்போ நாம் புதுமைகள் செய்ய முடியுமா? செய்ய முடியும். இயேசுவே சொல்லியிருக்கிறார் இல்லையா, என் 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 என்னை நம்புகிறவன் என்னை விட ஆ மேலானவற்றை செய்வான். சரிங்களா? இப்ப இதன் அடிப்படையில நம்ம எப்படி புதுமை செய்யலாம்? வார்த்தையினால புதுமை செய்ய முடியும். நலமிகு மறுமொழி வழங்கிட, நலமான வார்த்தைகளை பேசும்போது புதுமைகள் செய்ய முடியும். சரிங்களா? நான் நிறைய பார்த்திருக்கிறேன். அங்கிருந்து வரும்போதே மனசுக்குள்ள வந்துட்டானா, ஐயோ பேசிக்கிட்டே இருப்பானே அப்படின்னு மனசுக்குள்ள ஏதாவது நினைச்சு வந்தா, ஆ வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா? இது சரியான மனநிலையா இல்ல. நீங்க அதுவே ஆம், அரசர்கள் புத்தகங்களை வாசிக்கும் போது அன்னாள் என்கிற பெண்மணி குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க. அழுது புரண்டு புலம்பிக் கொண்டிருக்கும் போது ஏலி என்ன சொல்லுவான்? மகளே, ஆ இல்ல, ஆ ஏலி, அது ஏலி அப்புறம் கடைசி என்ன சொல்லுவார்? மன நிறைவோடு செல், உன் விண்ணப்பத்தை கடவுள் கேட்பார். எவ்வளவு அழகான வார்த்தை என்ன? மன நிறைவோடு செல். நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய், நீ அழுது கொண்டிருக்கிறாய், உன்மேல் திணிக்கப்பட்ட பழி என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னை அவமானப்படுத்துகிறார்கள், எள்ளி நகையாடுகிறார்கள், காரி உமிழ்கிறார்கள். தெரிகிறது, நான் மலடியா இருக்கணுங்கிறது அவருடைய ஆசை இல்லை, சரிங்களா? அது ஒருவேளை என் மேல் திணிக்கப்பட்ட பழிபாவமா இருக்கிறது என்று புலம்பும் போது ஏலி என்ன சொல்கிறார்? மன நிறைவோடு செல் மகளே, உன் விண்ணப்பத்தை கடவுள் கேட்பார். எவ்வளவு அழகான வார்த்தை. விவிலியத்துல நிறைய இந்த மாதிரி வார்த்தைகள் உண்டு. நம்ம ஒரு உடம்பு ச-, ஒரு உடல்நலம் சரியில்லாதவங்களை அடுத்து, அஹ், நிறைய நீங்க பாத்தீங்கன்னா வயசானவங்க உடல்நலம் சரியில்லை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப சொல்லி எரிச்சலா இருப்பாங்க. நமக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்கும். ஒரு நல்ல வார்த்தைகளை ப-, அப்ப சரி உனக்கு சீக்கிரத்துல சாவு வராதா அப்படின்னு கேட்க கூட தோணிடும். சரிங்களா? நலமிகு மறுமொழி வழங்கிட அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு சொல்லாடல். நலமான வார்த்தைகளை சொல்லும் போது கண்டிப்பாக என்ன செய்யும்? புதுமை நடக்கும். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று வந்து நிற்கிறாங்க. ஆனால் இயேசு கேள்வி கேட்டபடி எல்லாரும் போயிட்டாங்க. இயேசு என்ன சொல்லுகிறார்?
நானும் உன்னை தீர்ப்பிடேன். இதுதான் முக்கியம். நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாது. ஒருவேளை இனி நீ பாவம் செய்யாதுன்னு இயேசு போயிருக்கலாம். ஆனா அப்படி சொல்லல, நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனி நீ பாவம் செய்யாதே அப்படிங்கிறார். பிரியமானவர்களே, பல நேரங்கள்ல வார்த்தைகளினால ஒரு புனித செயல் நடக்காமல் நாம் தடையாக இருந்திருக்கிறோம். நம்முடைய வார்த்தைகளினால குற்ற செயல்கள் நடக்கவே நாம் காரணமாக இருந்திருக்கிறோம். புனித செயல் நடக்க நாம் காரணமாக இல்லை. நலமான வார்த்தைகளை பேசியிருந்தால், நல்ல வார்த்தைகளை, ஆரோக்கியமான வார்த்தைகளை பேசியிருந்தால் கண்டிப்பாக புனிதம் நடந்திருக்கும், மாற்று வாழ்க்கை கிடைத்திருக்கும், நல்ல ஒரு வல்ல செயல் நடந்திருக்கும். ஆனால் நாம் அதற்கு தடையாக இருந்திருப்போம். அப்போ நாமும் புனிதம் செய்யலாம், புதுமை செய்யலாம். எப்போது? நலமிகு வார்த்தைகளை நம் வாயிலிருந்து உதிக்கும் போது. வாழ்க்கையில நல்லா கவனிச்சுக்கோங்க, வாழ்ந்த வாழ்க்கையையும் வீழ்ந்த வார்த்தையையும் திரும்ப பெறவே முடியாது. விவிலியத்தில் சொல்லப்பட்டது போல, எழுதியது எழுதியதே அப்படின்றது போல வாழ்ந்த வாழ்க்கை.